ஒரு சாதாரண பை, ஆனால் அந்த பையில வந்து மறைஞ்சிருக்கிற மரண ரகசியம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆச்சரியமாக வந்து இருக்கும். ரோஹிணி அந்த பையை வந்து வீட்டுக்குள்ள எடுத்துகிட்டு வந்து அந்த நொடி பார்த்தீங்கன்னா விஜயோட உயிர் வந்து ஆபத்துக்குள்ளாயிருச்சு. யாருமே வந்து எதிர்பார்க்காத அந்த சம்பவம் siragadikka aasai வீட்டை வந்து தலைகீழ வந்து மாத்திடுச்சு. இந்த வாரம் ஃபுல்லாக பாசம், சண்டை, சமாதானம், எமோஷனல் சீனாக தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. திருட்டு போன பணத்தை வந்து மீட்டு கொடுத்தது வந்து முத்து தான் அப்படின்னு வந்து சீதாக்கு வந்து தெரிஞ்ச உடனே மீனாட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறா. முத்துக்கு ஃபோன் பண்ணி அழுது வந்து பேசுறா. அப்போ முத்து என்ன சொல்றான்னா, நீயும் மீனாவும் சந்தோஷமா இருங்க, அதுவே போதும் எனக்கு அப்படின்னு வந்து சொல்லிடுறான். சீதா மீனா எகைன் வந்து சேர்ந்தனால அவங்க அம்மா சந்திரா ரொம்ப ஹாப்பியாக வந்திருக்காங்க. இதுக்கிடையில தான் வந்து இன்னைக்கு எபிசோட் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக ஒரே ஒரு விஷயம் தான் வந்து ஹைலைட்டாக வந்து இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள வந்து பாம்புனால தான் அங்கே என்னென்ன நடக்குது, என்னதான் வந்து ட்விஸ்ட் நடந்துச்சு, முத்து வந்து யாரை காப்பாற்ற வந்தான், அந்த பாம்பு வீட்டுக்குள்ள வர காரணம் யாருன்னு தெரியும். ஒரு செகண்ட்ல வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து சைலண்டா உயிருக்காக வேண்டி நடுங்கிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த ஷாக்கிங்கான ட்ரீட்மெண்ட். வாங்க டீட்டெயில்டாக பார்ப்போம். மனோஜ் ஷோரூமில் பிஸியாக வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கான். அப்போ தான் ஒரு பாம்பாட்டி அங்கே வராரு. அவரோட பையன் காலேஜில் வந்து சேர்ந்திருக்கான். அவனுக்கு ஒரு அயன் பாக்ஸ் வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ மனோஜ் வந்து அங்கே இருக்கிற பொருள் எல்லாமே வந்து பார்க்க சொல்றான். அப்போ அவரோட தோல் வச்சிருந்த கூடை வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு போறாரு. அதில் இருக்கிற பாம்பு வந்து வெளியில வந்து கார்னர்ல இருந்து ஒரு பைக்குல வந்து புகுந்துடுது. மனோஜுக்கு தெரியாம ரோஹிணியும் அந்த பைக்கில் என்ன இருக்குதுன்னு கூட பார்க்காம அதை எடுத்துட்டு மனோஜ் கூட வீட்டுக்கு வந்து கிளம்பி போயிடுறா. வீட்டுக்கு வந்ததுமே விஜயாட்ட வந்து பேசிட்டு ரெண்டு பேருமே ரூமுக்குள்ள போயிடுறாங்க. அப்போ ரோஹிணிக்கு வந்து கால் வருது, அதை எடுக்க போறா. ஸோ கையில இருந்த பையன் அப்படியே டேரக்டா வந்து பெட்ல போட்டுடுறாங்க. அவ்வளவுதாங்க. அந்த பையில இருந்த பாம்பு வந்து என்ன பண்ணுதுன்னா, மெதுவாக வெளியில வந்து ஒவ்வொரு ரூமா வந்து சுத்த ஆரம்பிக்குது. ஹாலில் வச்சிருந்த பாலை வந்து குடிச்சிடுது. அது கூட யாருமே வந்து கவனிக்கவே இல்லை. ஃபைனலாக அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா விஜயோட ரூமுக்குள்ள வந்து போயிடுது. நைட்ல வந்து தூங்குறதுக்காக வேண்டி ரூமுக்குள்ள போன Vijaya அங்க இருக்கிற பாம்பை பார்த்த உடனே பதறி அடிச்சுட்டு வெளியில வந்து கத்துறாங்க. அவங்க கத்துற சத்தத்துல ரோஹிணி, மனோஜ், முத்துன்னு எல்லாருமே வந்து வெளியில வராங்க. எங்க பாம்பு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல ஹீரோவா வந்து முத்து ரூமுக்குள்ள போயிட்டு என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, யாரும் பக்கத்துல வராதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பை ஒரு வழியா வந்து பையில போட்டு பிடிச்சிடறான். அப்போ Vijaya வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு உயிரே போன மாதிரி ஆயிடுச்சு. இந்த குழப்பமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் மனோஜுக்கு ஷோரூம்ல இருந்து கால் வருது. காலையில கடைக்கு வந்து பாம்பாட்டி என்ன சொல்றாருன்னா, என்னோட பாம்பை காணோம் அப்படின்னு தேடிட்டு வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து தெரியுது மனோஜோட ஷோரூம்ல இருந்து தான் அந்த பாம்பு வந்து வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போயிடுது. அந்த பாம்பு இருந்த பைய தூக்கிட்டு வந்து ரோஹிணி தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே Vijaya வந்து சும்மா விடல. பையில என்ன இருக்குன்னு பார்க்காமலா கூடவா எடுத்துட்டு வருவா அப்படின்னு வந்து கத்திட்டு இருக்காங்க. முத்து வந்து பால்கனில அந்த சாக்கை வந்து வெளியில தூக்கி எறிஞ்சிடறான். ஒரு சாதாரண பேக்ல வந்து ஆரம்பிச்ச சம்பவம் வீட்டுல இருக்கிற எல்லாத்தோட உயிரையுமே வந்து அச்சுறுத்துற அளவுக்கு வந்து போயிடுச்சு. ரோஹிணி வந்து செஞ்சது சின்ன தப்பு தான், ஆனா விஜயாக்கு வந்து மரண பயத்தை வந்து கொடுத்துருச்சு. அந்த ஒரு நொடி முத்து எடுத்த ஆக்ஷன் தான் அந்த வீட்டை வந்து பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்திருக்கு. மொத்தத்துல இன்னைக்கு எபிசோடு பாத்தீங்கன்னா பாம்பை வச்சு ஓடிட்டாங்க. இனி என்ன நடக்கும், ரோஹிணி மேல Vijaya என்னென்ன முடிவு எடுக்க போறாங்க, இனி வர எபிசோட்ல ரோஹிணிக்கு என்ன பனிஷ்மெண்ட் வந்து வெயிட்டிங்ல இருக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பையில இருந்து பாம்பு வரும்னு யாராவது நினைச்சிருப்பாங்களா? Vijaya வந்து உயிர் பழிச்சிட்டாங்க, ரோஹிணி இதுல இருந்து தப்பிச்சிருவாங்களா? முத்து வந்து எகைன் வந்து ஹீரோ ஆயிட்டான். இது வந்து ரோஹிணி அண்ட் மனோஜுக்கு வந்து சுத்தமா வந்து பிடிக்கல. ஆனாலுமே வேற வழியில அவன் தான் வந்து தைரியமா வந்து பாம்பை பிடிப்பான், வேற என்ன பண்றது அப்படின்னு சைலண்டா இருக்காங்க. முத்து வந்து ஹீரோவை வந்து பாம்பு பிடிச்சிட்டான். ஆனா அவனுக்கு வந்து தெரியல அந்த பாம்பை விட பெரிய விஷயம் வந்து இப்பதான் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்றது. Vijaya இனிமே என்னென்ன முடிவெல்லாம் எடுக்க போறாங்க, இவங்க எடுக்கிற முடிவுனால அந்த வீட்டை வந்து எகைன் வந்து பிரிச்சிடுமா இல்ல சேர்க்குமா, இந்த மாதிரி இன்னும் நிறைய ஷாக்கிங் ட்விஸ்டோட வர அடுத்த எபிசோட்ல தான் எல்லாமே நமக்கு தெரிய வரும். நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி இமோஷனலான ட்விஸ்ட் வந்து இருக்கிற siragadikka aasai அப்டேட்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும். இன்னும் SUBSCRIBE பண்ணலாம்னா SUBSCRIBE பண்ணிட்டு பெல் ஐக்கான் வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த ஷாக்கிங் எபிசோட் வரும்போது ஃபர்ஸ்ட் நீங்க தான் வந்து பார்க்கணும்.